ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெரிதும் எதிர்பார்ப்பில் இருந்த திரைப்படங்களுள் ஒன்றுதான் ராயன் திரைப்படம். இந்த படத்தை நடிகர் dhanush இயக்கி நடித்திருந்தார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க ஏ ஆர் ரகுமான் இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் மூலம் தன்னை இயக்கிய தனது அண்ணனும் இயக்குனருமான செல்வராகவனை dhanush நடிக்க வைத்தார். மேலும் துஷாரா விஜயன், சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், அபர்ணா பாலமுரளி, எஸ் ஜே சூர்யா என நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடித்திருந்தனர். விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் இந்த படத்திற்கு முதல் நாளில் இருந்தே நல்ல வரவேற்பு கிடைக்க துவங்கியது. இதுவரை dhanush நடிப்பில் வெளிவந்த எந்த படத்திற்கும் கிடைத்த வசூல் வரவேற்பு இந்த படத்திற்கு கிடைத்துள்ளது என திரை வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ராயன் திரைப்படம் வெளிவந்து நான்கு நாட்களை கடந்துள்ள நிலையில் இதுவரை உலகளவில் செய்துள்ள வசூல் சாதனை குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படம் நான்கு நாட்களில் உலகளவில் ரூபாய் எண்பத்தி ரெண்டு கோடிக்கு மேல் வசூல் செய்து பாக்ஸ் ஆபீஸில் வசூலை வாரி குவித்து வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.